இது அன்ஃபேர் எவிக்ஷன் தான் நான் சொல்லுவேன். ஆனால் அதுக்குள்ளேயுமே அவருக்கான கேம் ஸ்ட்ராட்டஜி பத்தலை அப்படிங்கிறத விடவும் அதுதான் உண்மையான காரணமான்னு கேட்டால் இல்லை. இவங்க வைல்டு கார்டாக பிரஜனை உள்ளே அனுப்பும்போது அவர் எப்படி கேம் ஆடணும்னு டீம் ஒரு ஐடியா வச்சுருந்தாங்களோ அந்த கேமை பிரஜன் ஆடலை அப்படிங்கிறதுனால தான். ஆப்வியஸாக ஒரு விக்கல்ஸ் விக்ரம்க்கு சப்போர்ட் பண்ணியோ இல்லைனா கனி குரூப் கூட சேர்ந்தோ ஆடி இருந்தால் உள்ளே வச்சுருந்துருப்பாங்க. ஆனால் அவர் தனியாக ஒரு கேம் ஆடணும், இல்லை பொண்டாட்டி சப்போர்ட் பண்ணி ஒரு கேம் ஆடணும், இல்லைனா பொண்டாட்டி புருஷன் தனியாக தனியாக ஒரு கேம் ஆடணும்னு ஒரு ட்ராக் போகிறாங்க இல்லைங்களா. ஸோ இது டீமை டிஸ்டர்ப் பண்ணும். அவங்க நினச்ச மாதிரி ஷோ போல அப்படிங்கிற மாதிரி டிஸ்டர்ப் பண்ணுச்சுன்னும் போது பிரஜனை எடுத்ததுக்கு இதுவும் ஒரு காரணம். இந்த லைவ்ல அவன் கத்திட்டு இருக்காங்க விக்ரம் வியானா கிட்ட, அவன் விடவே மாட்டான் போல. இவன் இப்படி கத்து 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 தான் வீக்கெண்டில் வந்து விக்ரம் விஷயத்த பெருசாக ஆக்கி ஒன்றுமே இல்லாத விஷயத்த அவங்க டாஸ்க்குள்ளே பிளான் பண்ணாங்க, அவ்வளோதான். அது அப்படி தான் இருக்கும். அந்த கேமுன்னு சொன்னால் முடிஞ்சு போயிருக்கும். உங்களுக்கு கண்டென்ட் இல்லை. பார்வை இந்த வாரம் திட்டினா பார்வை மேலே இல்லை, பார்வை செகண்டில் வேற வந்துட்டாங்க, இல்லை வந்து அவங்களுக்கான ஃபேன்ஸ் ஜாஸ்தி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது பார்வை திட்டினா நீங்கள் சுளுக்கு வாங்குவீங்க, எல்லா கமெண்ட்ஸில் வந்து உங்களை கழுவி ஊற்றுவாங்க அப்படின்னு சொல்லும்போது யாரா திட்டலாம் அப்படின்னா விக்ரமை திட்ட முடியாது. விக்ரம் ஒன்று பார்வை திட்டணும், இல்லை விக்ரம் அந்த விக்ரம் குக்கு சொம்பு தூக்கணும். அப்படி இருக்கிற பட்சத்தில் சொம்பு தூக்குற ஸ்ட்ராட்டஜி இந்த வாரம் எடுத்துடலான்னு பண்ணது தான். ஏதோ கேரக்டர் தப்பாக போச்சு, என்ன வெளில எப்படி பார்ப்பாங்க, வெளில எப்படி பார்ப்பாங்க, நீங்கள்லாம் வெளில கெட்டவனாவே காட்டிக்க கூடாதுன்றதுக்காக நல்லவனாவே நடிச்சிட்டு இருந்தா அந்த நடிப்பு அப்படியே கண்டினியூ ஆகுமா? பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டுவான்ற மாதிரி நீ உள்ள ஹோஸ்ட்டை ஏமாத்து, கண்டஸ்டன்ஸ் ஏமாத்து. அந்த வியான பொண்ணு அழுதுட்டு இருக்கா. அப்படி பார்த்தா அந்த Paru character assassinate just like that சொல்லிட்டு போயிடுறீங்களேடா, ஜஸ்ட் லைக் that அவ்வளோ ஒரு கலாய் கலாய்ச்சிட்டு போயிடுறீங்களேடா. இன்னைக்கு கூட வந்து லைவ் பார்த்துட்டே இருக்கும்போது கனி எழுந்து போய் டீ வேணுமா, காஃபி பால் போடணுமா, பால் யாருக்கு வேணும், டீ யாருக்கு வேணும், அதை கேட்கும்போது பக்கத்தில் பாருவும் அமித்தும் பேசுகிறாங்க, பக்கத்தில் சபரியும் கனியும் பேசிட்டு இருந்தாங்க. திடீர்னு கனி எழுந்து வந்தாங்க. அவங்க வந்து கனிக்கிட்ட ஏதோ ஒன்று ஜாலியாக சொன்னாங்க பாரு. உடனே சபரி பக்கத்துலேருந்து ஒரு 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 காமெடி பண்ணுறான் ஒரு மாதிரி. உடனே சபரி என்ன சபரி அப்படின்றாங்க. என்ன உங்ககிட்ட ஜாலியாக பேசக்கூடாதா நான்? அதாவது இவனுங்க அவளை கலாய்க்கணும்னு நினைக்கும் போதெல்லாம் பேசிட்டு அது ஜாலின்றானுங்க. ஆனால் அதில் வன்மத்தை தான் கொட்டுறானுங்க. அது ஜாலியாக எப்பயுமே இருக்கிறது இல்லை. அவளுக்கு ஹர்ட் ஆகுதுன்னும் போது எப்படி ஜாலியாக உடனே வேணாம்னு சொல்லு, பேசாதானே பேச மாட்டேன் அப்படின்னா பேச மாட்டேன்னு மூஞ்சி தூக்கி வச்சுக்க. ஸோ அந்த பொண்ணு இந்த வீட்டில் பேசாமல் இருக்க முடியாது. சரி இன்னும் ஏதோ ஒன்று பண்ணிட்டு போங்கடா, கலாய்க்கிறீங்களா கலாய்ச்சிக்கோங்கடா, அசிங்கப்படுத்துறீங்களா பண்ணிக்கோங்கடா, என்னமோ ஒன்று பண்ணிட்டு போடா, இது எல்லாத்தையும் நான் கேம் பர்ஸ்பெக்டிவாக பார்த்துக்கிறேன்னு அந்த பொண்ணு அவ்வளோ ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்குது. ஆனால் உங்களுக்கு ஏன்டா ஒரு விஷயம் சொன்னால் குத்துது கூட இது? உன்னை திவ்யா ஒன்று அந்த விக்ரம் திவ்யா ஒன்று சொல்றக்கூடாது, சுபிக்ஷா கேள்வி கேட்டக்கூடாது, கனி எதுவும் சொல்றக்கூடாது. நாள் இப்பெல்லாம் நீ இந்த ஆட்டம் ஆடிட்டு இருக்கல, நாளைக்கு அரோரா உன்னை வச்சு செய்வா, நீ அரோராவை நம்பிட்டு இருக்கல, அவ கூட பழகின கமருதுன்கே ஆப்படிக்கிறா அப்படின்னும் போது நீ எல்லாம் அவளுக்கு ஏமாத்திரம், உனக்கெல்லாம் சரியான ஆளா அவதான் இருக்கு. அவ நல்லாவே வந்துட்டு உன்னை எந்த அளவுக்கு வந்து உன்னை கேமுக்காக வந்து உங்ககிட்ட ஐடியா வாங்குறது இல்லை, உன்னை ஏறி மிதிச்சுட்டு அவ முன்னாடி வரான்னு பாரு, அப்போ புரியும் உனக்கு பொய்ஷி. அது என்ன உன் கோவம்லாம் வந்து சபரிக்கிட்ட செல்லுபடி ஆகுதா? நான் கேட்குறேன். எஃப்ஜே கிட்ட செல்லுபடி ஆகுதா? ஓடுற வினோத் கிட்ட செல்லுபடி ஆகுதா? ஓடுற அந்த பொண்ணுகிட்ட வந்து கேட்குறேன், இன்னைக்கு ஹோஸ்ட்டாக அந்த ஊருக்கு அழிச்சது தெரு பிள்ளையார்ன்ற கணக்கா அந்த பொண்ணை தான் வச்சு வச்சு இன்னைக்கு வந்துட்டு திட்டு திட்டுன்னு திட்டினது, ரம்யாவை திட்டினது அப்படின்னும் போது ரொமோல இருக்கிறத தவிர உள்ளேயும் வேற ஒன்றும் இல்லைங்க. ப்ளஸ் ஒரு டிஆர்பிக்காக டிஆர்பி ஏற்றணும்ல, ஒன்றுமே இல்லைன்னா இப்படி அப்படின்றதுனால பிரஜனை வந்து எவிக்ட் பண்ணியிருக்காங்க. நல்ல வேலை பாரு தப்பிச்சாங்கன்னு சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட் வீக்லேருந்து பெரிய தலைகள் தான் நிறைய வெளில எடுப்பாங்க அப்படின்ற விஷயங்களும் வருது. ஏப்பா மிக்சர் கண்டென்ட்லாம் எடுத்து ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ஸ் வச்சு ஷோ நடத்துவீங்களா? ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ஸ்லாம் டிஆர்பிக்காக வெளில எடுத்துட்டு எடுத்து மிக்சர் கண்டென்ட் கப்பு கொடுப்பீங்களான்னா எனக்கான ஒரே விஷயம் இதுதான். மக்கள் ஓட்டு முட்டாளாக்குறதுன்னு ஒன்று இருக்குது. அப்போ மக்கள் எதுக்கு ஓட்டு போடணும்னு ஒரு கேள்வி கேட்டால் அந்த ஓட்டு போடுறது மக்கள் அவங்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக போடுறாங்க. ஆனால் டீம் அதை கன்சிடர் பண்ணுறது கிடையாது. டீமுக்கு அப்போ எதுக்கு அந்த ஓட்டு அப்படின்னு கேட்டால் ஃப்ளோ வந்து எப்படி போகுது கேம் பெர்ஸ்பெக்டிவ், அதாவது மக்கள் மனசுல இவங்க இருக்காங்க, மக்கள் மனசுல இவங்க இல்லை, இவங்களுக்கு இவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, ஆனால் இவங்க உள்ள கேம் ஆடலை, நம்மளுக்கு இந்த கண்டென்ட் இவங்க கிட்ட இருந்து வரணும், ஆனால் உள்ள கண்டென்ட்டே வரல, ஆனால் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இவங்களுக்கு வந்து ஃபாலோவர்ஸே இல்லை, ஆனால் உள்ள கண்டென்ட் இருக்கு. பட் ஆனால் இந்த இடத்துல மக்கள்கிட்ட இவங்க ரீச் ஆகுறாங்க, ஆகவே இல்லை. நம்ம இவங்க வந்து ஓரளவுக்கு சுமாரான கண்டஸ்டன்ட் நினச்சிருக்கோம், ஆனால் மக்கள்கிட்ட இவங்க சூப்பராக ரீச் ஆயிருக்கு.